அனைவருக்கும் வணக்கம். இது P S in kitchen YouTube channel. தினம் தினம் வீட்டில் இருக்கிற சமையல் பண்ணுறவங்களுக்கு வர குழப்பம் வந்து எந்த சாப்பாடு பண்ணாலும் சரி அதுக்கு சைட் டிஷ் என்ன பண்ணுறது அப்படிங்கிற குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய டேஸ்டான, ஹோட்டலில் கூட இந்த டேஸ்ட்டில் கிடைக்காத அளவுக்கு ஒரு டேஸ்டான கதம்ப காய் கூட்டு பண்ண போகிறோம். அதாவது மிக்சட் வெஜிடபிள் கூட்டு செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான காய்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற காய்களே எடுத்துக்கலாம். நாம் எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பீட்ரூட்டு, ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு மிளகாய் வத்தல், கொஞ்சம் சீரகம் போட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு குக்கரில் வந்து ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, இது ரெண்டுத்தையும் குக்கரில் போட்டு எண்ணெயெல்லாம் எதுவுமே ஊற்றாமல் லேசாக ஃப்ரை பண்ணிக்கிறோம். ஒரு த்ரீ மினிட்ஸ் இதை வந்து நாம் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அது லேசாக வறுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேசாக வறுத்துட்டு போட்டோம் அப்படின்னோன்னா சீக்கிரமாக வெந்துடும், அதுதான் விஷயம். இப்போ லேசாக ஒரு த்ரீ மினிட்ஸ் வறுத்துட்டு நாம் அதில் தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை ஒரு பாதி அளவுக்கு வேகிறதுக்கு வேக வச்சா போதும். ரொம்ப குழைய வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இதை நம்ம வேக வச்சா போதும். அதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது கொதிச்சாலே போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் இந்த பருப்பு வந்து வெந்துருச்சு. பாதிச்சு பருப்பும் கடலை பருப்பும் வெந்துருச்சு. இதில் நாம் வந்து முதல்ல தக்காளி நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை போடணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை அதில் போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கி வச்சுருங்க. இப்போ வந்து நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை நான் அதில் போடுறேன். காய்கள் வந்து மொத்தமாக கொட்டாமல் ஒவ்வொரு காயாக ஒரு நிமிஷம் இடைவெளியில் நாம் வந்து அதை போடுறோம். நறுக்கி வச்சிருக்கிற ரெண்டு தக்காளி அதில் போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் வந்து அதை கொதிக்க வச்சுருங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நாம் நறுக்கி வச்சிருக்கிற பீட்ரூட்டை இப்போ நான் அதில் போடுறேன். சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கிற பீட்ரூட்டை அதில் போடுறேன். இதையும் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் அதை வந்து கொதிக்க வச்சுருங்க. இந்த தேர்ட்டி செகண்ட் இடைவெளியில் நம்ம வந்து அதிகபட்சமாக ஒரு நிமிஷம் இடைவெளியில் ஒவ்வொரு காயாக அதில் போட்டு நம்ம வந்து நல்லா கொதிக்க வைக்கிறோம். கொதிக்க வச்சுட்டு அதில் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்க்குறோம். ஒவ்வொரு காயாக நான் போட்டிருக்கேன். பீட்ரூட் போட்டிருக்கேன். அடுத்ததாக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. நம்ம சவுத் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் தமிழ்நாடு, அதாவது மதுரைக்கு அந்த பக்கம் சீனி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ரொம்ப சத்தான ஒரு காய் இது. வந்து புரோட்டீன் நிறைய இருக்குது இதில். ரொம்ப சத்து குறைவாக உடம்பு சரியில்லாத இருக்கிறவங்களுக்கு வந்து சரியான பிறகு இந்த சீனிக்கிழங்கு கொடுத்தோன்னா சீக்கிரமாக அவங்களால வந்து ரெக்கவர் ஆகி வர முடியும். அந்த அளவுக்கு இது வந்து சத்து அதிகமுள்ள காய். சீனிக்கிழங்கும் உருளைக்கிழங்கும் இப்போ நான் அதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை லேசாக நல்ல க கிளறி விட்டுட்டு அடுத்ததாக நான் கடைசியாக வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அதில் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த காய்கள்லாம் முங்குற அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றுற வேண்டாம். இந்த காய்கள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கிறேங்க. இப்போ வந்து இதுக்கு உப்பு ஆட் பண்ணணும். முக்கியமானது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இந்த கூட்டு வந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன், சரியாக இருக்கும். இப்போ வந்து இதை ஒரு லேசாக ஒரு கலர் கிளறி விட்டுட்டு நான் வந்து குக்கரை மூடி வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு நாலு விசில் விட்டுடுங்க. அதிகபட்சமாக அஞ்சு விசில், அதுக்கு மேலே வேண்டாம். நாலு விசில் விட்டாலே போதும், இந்த காய்கள்லாம் நல்லாவே வெந்துடும். இப்போ நாலு விசில் விட்டு ரிலீஸ் பண்ணி பார்க்குறேன். அது பார்த்தீங்கன்னா இந்த காய்கள் வந்து ரொம்ப சூப்பராகவே வெந்திருக்கு. நாம் ஆரம்பத்திலே வந்து ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு மூணு மிளகாய் வெத்தல், அப்புறம் கொஞ்சம் சீரகம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருந்தோம். அதை வந்து நல்ல இந்த இடைப்பட்ட நேரத்தில் நல்லா அரைச்சி, நல்லா குறைய அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த காய்கள்லாம் வெந்துருச்சு. இதனோட நான் அந்த அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் இதில் கொட்டிட்டு நல்ல ஒரு கிளறு கிளறி வைக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க வைக்கணும் போதும். அதனுடைய கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்ல ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கொதிக்க வச்சு இறக்கி வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான் இந்த மிக்சட் வெஜிடபிள் கூட்டு, கதம்பக்காய் கூட்டு சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். கடைசியாக பண்ண வேண்டிய ஒரே ஒரு வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கருவேப்பிலையும் நல்லா போட்டு நல்லா பொறு பொறுன்னு அதை தாளித்து அதில் கொட்டிடணும். தாளித்து கொட்டியாச்சுன்னா இந்த கதம்பக்காய் கூட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி. இது வந்து சாம்பார் சாதம், வத்த குழம்பு சாதம் எதுலனாலும் போட்டு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு கூட தொட்டுக்கலாம். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே சாப்பிட்லாம். இதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செய்து கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப அதே மாதிரி கேட்பாங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள உங்கள் கமெண்ட்டுகளை தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது P S in kitchen YouTube channel. நன்றி.